உலகத்தில் உள்ள நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், பேரன் பேத்தி, மகன் மகள் அனைவருக்கும் இந்த கிராண்ட்மா தாட்சின் அன்பான வணக்கத்தை சொல்லிட்டு, இந்த இன்னைக்கு வந்து என்ன சொல்ல போறேன்னா, அந்த காலத்தில் நாங்கள்லாம் என்னென்ன சிறுதானிய வகைகள்ல என்ன சாப்பிட்டோம், என்ன இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏதோ நாங்கள் சாப்பிட்ட வரைக்கும் சொல்கிறோம். இப்பெல்லாம் வந்து பேக்கெட்டில் போட்டு விற்கிறாங்க. ஆனால் அதில் வந்து இந்த இந்த ராகி நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் கம்பு நிறையா இருக்கும், இந்த சோளம் நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பேக்கெட்லேயும் பாரு இது சேர்ந்துருக்கு, இத்தனை பர்சன்ட் அத்தனை பர்சன்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா அதில் ஒன்றும் இருக்காது. நம்ம வந்து நம்ம வீட்லேயே வாங்கி நம்ம செஞ்சோம்னா அது நம்ம குழந்தைங்களுக்கும் நல்லா இருக்கும், நம்மளுக்கும் நல்லா இருக்கும். வெளியில் வந்து நம்ம வாங்கி நல்லா தண்ணியில் கழுவி வெயிலில் காய வச்சு எடுத்து அப்புறம் ரெண்டாவது மிஷினில் கொடுத்து அரைச்சி நம்ம பண்ணணும்னா அது ஒரு சுத்தமாக சுகாதாரமாக நல்லா இருக்கும். கடையில் வாங்குறத விட நம்ம செய்யறது நல்லா இருக்கும். ராகி எல்லாம் வாங்கி நல்லா கழுவி வச்சு காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். கோதுமை, கம்பு, சோளம் எல்லாம் வாங்கி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் அரைச்சி போட்டு வச்சிட்டோம்னா ஒரு டப்பாவில் நம்ம வேணுங்கிறத எடுத்து செஞ்சுக்கலாம். இப்போ ராகியில் வந்து முழு ராகி நல்லா கழுவி நைட்டு காலையில் ஊற வச்சா நைட்டு ஒரு துணியில் போட்டு கட்டி வச்சு மறுநாள் காலையில் என்ன பண்ணுவோம், ஆட்டாங்கல் இருக்கும், ஆட்டாங்கல்ல போட்டு நல்லா ஆட்டி அந்த பா ஒரு அப்போ வந்து ஈரலை துண்டம்பாங்க, பாலக்காட்டு துண்டும்பாங்க, சின்ன சின்னதாக ஓட்டையோட அந்த துண்டு இருக்கும். அந்த துண்டை வந்து துண்டில் போட்டு இந்த மாவெல்லாம் அதில் ஆட்டின மாவெல்லாம் அதுக்குள்ளே இது பண்ணி கீழே ஒரு பாத்திரத்தை வச்சு அப்படியே ஒரு கட்டி ஒரு நூல் இது கயிற்றுல கட்டி தொங்க விட்டுருவோம். ஆணி அடித்து கீழே ஒரு பாத்திரத்தை வச்சு இது பண்ணிடுவோம். அப்போ அது வெடிய வெடிய அந்த ஆட்டின இது ராகி பால் வெடி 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 உள்ளே விழுந்துச்சுன்னா காலையில் எந்திரிச்சு பார்த்தோம்னா அடியில் வந்து அப்படி கெட்டியாக மாவாட்டம் நிற்கும். தண்ணியை வந்து வடிக்க வேண்டாம், தண்ணியை தூ வடித்து எது ஏதாச்சும் ஒன்று கலக்கி குடிச்சிக்கலாம். அந்த அடியில் இருக்க மாவை ஒரு வேட்டியில் போட்டு நல்லா ரொட்டி இதாட்டம் இருக்கும், சின்ன சின்ன துண்டு ஆட்ட ரொட்டி ஆட்டம் சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக எல்லாம் நம்ம தட்டி போட்டு காய வச்சு எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சா குழந்தைங்களுக்கு கூழ் நல்லா ரெண்டு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதங்கும்போது அதுங்களுக்கு வந்து தாய்ப்பால் கொடுக்க கொடுத்துட்டே இதை வந்து ராகிக்கு கூழ் கொடுக்கலாம். கொஞ்ச நாள் உப்பும் கொஞ்சம் சர்க்கரையும் போட்டு கலக்கி கலக்கி கொடுக்கலாம். அப்புறம் தனியாக உப்பு போட்டு கொடுக்கலாம். அப்புறம் அந்த குழந்தைங்களுக்கு வேணுங்கிறப்ப நம்ம வந்து கொஞ்சம் பெரிய குழந்தைங்களும் எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு கேட்டாங்கன்னா அதுலேயே ஒரு ஏலக்காய் தட்டி போட்டு கொஞ்சம் சர்க்கரை போட்டு அந்த கூழவே கல கலக்கி கொடுத்தோம்னா திராட்சை முந்திரி இதெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு அதில் கலக்கி சர்க்கரை போட்டு கொடுத்தோம்னா சூப்பராக பிள்ளைங்க நல்லா ட்ரிங்க்ஸ், ஹெல்த் ட்ரிங்க்ஸுங்கிறது இதுதான். இது கூட நம்ம வந்து ராகி, சோளம், கம்பு இதெல்லாமே நல்லா காய வச்சு எடுத்து வச்சு போட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ வந்து உடம்பு இளைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு இந்த பாசிப்பயிறு, கொள்ளு இதெல்லாம் வறுத்து, இந்த கருப்பு கவுனி அரிசியும் வறுத்து, அப்புறம் பார்லி அரிசி இதெல்லாமே போட்டு வறுத்து மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்து வச்சு தண்ணியில் கஞ்சி ஆட்டம் காய்ச்சி குடித்தோம்னா உடம்பு இளைக்கும் அப்படிங்கிறாங்க. ஆனால் நாங்கள் அந்த காலத்தில் வந்து கொள்ளெல்லாம் நல்லா வாங்கி ஆட்டி இட்லி சுட்டே சாப்பிடுவோம், நல்லா இருக்கும். கொள்ளெல்லாம் ஊற வச்சு அரிசி உளுந்து மாதிரி கொள்ளு போட்டு உளுந்து போட்டு ஆட்டி இட்லி ஆட்டம் அவிச்சு அதை வந்து பொடிச்சு தாளிச்சும் சாப்பிட்லாம், சட்னி வச்சு சட்னி தொட்டும் சாப்பிட்லாம். அதே மாதிரி ராகியில் ராகி புட்டு, ராகி இது என்னடா அது ராகி வடை, ராகி களி, ராகி உப்புமா இதெல்லாமே செய்யலாம், நல்லா இருக்கும். இந்த கொழா புட்டு இதெல்லாமே நல்லா இருக்கும். அந்த பக்குவமாக நம்ம செஞ்சோம்னா எல்லாத்துக்குமே நல்லா பிடிக்கும். கடையில் வாங்கி நீங்கள் செய்கிறத விட வரவரப்பு இருக்கும். நம்ம வீட்டில் நம்ம செஞ்சோம்னா அது நல்ல பசவாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு பஞ்சு மாதிரி இருக்கும். ராகிலையும் அப்படி செய்யலாம், சோளத்துலேயும் அப்படி செய்யலாம். சோளைக்கு சோள இதுக்கு சோள தோசை செய்யலாம். தோசைக்கு வந்து நல்ல சீரகம், வெந்தயம், உளுந்து, சோளம் சோளம் இது கொஞ்சோண்டு ஒரு அரை கிலோ சோளம் போட்டோம்னா ஒரு டம்ளர் அரிசி போட்டால் போதும். இது கூடயே இந்த இதெல்லாம் போட்டு கருவேப்பிந்தழை, கொத்தமல்லி தழை எல்லாம் போட்டு அறுத்து வெங்காயமெல்லாம் அறுத்து போட்டு தோசை சுட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். சாதாரண தோசை சுட்டு தக்காளி சட்னி, கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சட்னி செஞ்சாலும் நல்லா இருக்கும். அப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றுக்கு நம்ம வந்து வீட்டில் செஞ்சால் அதனுடைய பக்குவமே வேற. கடையில் போய் வாங்குறது அது இருக்குது இது இருக்கும்பாங்க, ஆனால் நம்மளுடைய செய்கிற சுத்தம் அங்கே இருக்காது. வீட்டிலே இட்லி மாவு நீங்கள் அரைச்சி பாருங்க, அது ஒரு வாரத்துக்கு அப்படியே கிடக்கும் மாவு. கடையில் போய் பேக்கெட் வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு தடவை சுட்டு அதோட சரி அந்த பேக்கெட் தூக்கி விசிற வேண்டியது தான். அது எடுக்கவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம வீட்டிலேயே நம்ம எல்லாம் செஞ்சிட்டோம்னா ஓரளவுக்கு நம்மளுடைய ஹெல்த் வந்து பாதிக்காது. நம்மளுக்கு வேணுங்கிறது நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ கோதுமை ரவை உப்புமா செய்யணும்னா அதை வாங்கிட்டு வந்து உப்புமா செஞ்சுக்கலாம். இல்லாட்டி இப்போ அதை கா அதே மாதிரி ஊற வச்சு காய வச்சு மிஷினில் கொடுத்தாலும் பரபரன்னு அரைச்சி கொடுக்குறான்.
கோதுமையும் நீட்டு நீட்டு கோதுமையெல்லாம் விற்கிது கடையில். அந்த கோதுமையெல்லாம் வாங்கிட்டு வந்து நல்லா கழுவி காய வச்சு மிஷினில் கொண்டு போய் ரவையாட்டம் அரைச்சி கொடுங்கன்னு கொடுக்குறோம். அதையும் நம்ம வந்து ரவை வாங்கி சாப்பிட்லாம். ஒவ்வொரு கடையில எல்லாம் ரவை வாங்கிட்டு வந்தால் வயிற்றால போகுது அப்படி இப்படின்னு எல்லாம் ஒருத்தர் ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து நம்ம சேஃப்டியாக நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம கையாலேயே எல்லாமே செஞ்சோம்னா அது நம்மளுக்கு சுத்தமாக இருக்கும். எந்த ஒரு பொருளுமே நம்மளே செஞ்சால் அது சுத்தம். சுத்தமாக இருக்கிறது வந்து எந்த ஒரு எஃபெக்டும் இருக்காது. ஒரு அளவுக்கு நம்ம வந்து அந்த குழந்தைங்களுக்கு வேணுங்கிறது செஞ்சு கொடுக்கலாம். நம்ம வீட்டிலேயே எந்த பொருளுமே இப்போ வந்து மக்காச்சோளம் இருக்குன்னு வைங்க, மக்காச்சோளம் வாங்கிட்டு வந்து வேக வச்சு நம்ம எடுத்து குழந்தைங்களுக்கு அது கொடுத்தோம்னாலே நல்ல குருமிளகு கொஞ்சம் போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு கலக்கி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்ல இஷ்டமாக சாப்பிடுவாங்க. அதே இது மக்காச்சோளத்தை கடையில் போய் வாங்கினா ஒரு சின்ன இத்துணூண்டு ஒன் ஜூஸ் டம்ளரில் இத்துணூண்டு அந்த டம்ளரில் வாங்கினோம்னா ஒன்று வந்து நாற்பது ரூபா ஐம்பது ரூபா அந்த இத்துணூண்டு. நம்ம ஒரு கருது வாங்கி வேக வச்சு கொடுத்தோம்னா உடம்புக்கும் நல்லது, அது குடும்பமே சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஒரு இதாக இருக்கும். அதே மாதிரி அடுப்பில் கறி கொடுக்குற அந்த நாலு தொட்டாங்குச்சி போட்டு அந்த கருதை மேலே வச்சு கா இது பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். நாங்கள்லாம் முன்ன சின்னதாக இருக்கும்போது பக்கத்தில் சோளம் சோளக்காடு ராகி காடு தான் இருக்கும். அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், அந்த சோளக்கருதை முறிச்சிட்டு வந்து அடுப்பில் அடுப்பு அப்போல்லாம் விறகு அடுப்பு தான். அப்போ அந்த சோளக்கருதை அடுப்பில் போட்டு சுட்டுருவோம். சுட்டு அப்படியே கையில் எடுத்து வச்சு சாப்பிட்டு அவ்வளோ நல்லா இருக்கும். அதே மாதிரி ராகி கருதும் அதே மாதிரி தான். நல்லா ஒரு கருதை வணக்கி நம்ம எடுத்தோம்னா நல்லா இவ்வளோ வரும். சோளம் ஒன்று ஒன்று காப்படி வரும். சோளம் இத்தத்து பெருசு கதிர். அந்த மாதிரி சுட்டு சாப்பிடுவோம் நாங்கள். அந்த சாப்பிடும்போது அந்த என்னுடைய சக்தியெல்லாம் நல்லா எங்களுக்கெல்லாம் சின்னதில் இருக்குது. அந்த கம்பு, சோளம், ராகி, சாமை இதெல்லாமே ஏதாச்சும் ஒரு டைம் வாங்கிட்டு வந்து நாங்கள் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவோம். தோட்டத்துக்குள்ளே போனோம்னா எல்லாம் பொறிச்சிட்டு வந்து நல்லா சாப்பிடுவோம். பக்கத்துலேயே தோட்டம்தான். நல்லா அடிக்கும் தலைக்கும் சோளமும் ராகி இதுவும் போட்டிருப்பாங்க, கம்பும் போட்டிருப்பாங்க. கம்பு கருது நல்லா இருக்கும். கம்பு கருதும் நல்லா அடுப்பில் வச்சு சுட்டு தின்னோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நாங்கள் அப்படி எல்லாம் பிள்ளைங்கெல்லாம் சேர்ந்துட்டு போவோம். புயலை பறிச்சுட்டு வந்து ஒரு நாலு கல் செங்கல், அப்போ வந்து செங்கல் விட இது இந்த வெள்ளைக்கல் சொல்லுவாங்க, வெங்குச்சாங்கல்லுன்னு. அந்த வெங்குச்சாங்கல்லுல வச்சு நாலஞ்சு தோ காட்டுல எல்லாம் அது அதுதான் இருக்கும் நிறையா. அந்த வெங்குச்சாங்கல்ல நாலு வச்சு அதில் ஒரு நாலஞ்சு தொட்டி போட்டு இந்த காஞ்சி போன சோள வேரெல்லாம் இருக்கும். அந்த வேரெல்லாம் போட்டு இந்த ரெண்டு மூணு கருதை மேலே வச்சு சுட்டு சுட்டு ஆளுக்கு ஒரு சாப்பிடுவோம் பிள்ளைங்கெல்லாம் சேர்ந்துட்டு. பசங்கெல்லாம் அவங்க அவங்க பாட்டுக்கு அவங்க உட்காந்துட்டு ஆடிட்டு இருப்பாங்க. அங்கே ஒளிஞ்சு விளையாட்டெல்லாம் விளையாடுவாங்க சோளக்காட்டுக்குள்ளே. அப்போல்லாம் ஒரு பூச்சி புழுவெல்லாம் கடிச்சதுன்னு எல்லாம் எங்களுக்கெல்லாம் நாங்களாம் நல்லா தான் இருந்தோம். எந்த ஒரு பூச்சி, கம்பளி பூச்சி அது இதுன்னு எதுவுமே எங்களையெல்லாம் இது பண்ணுனது கிடையாது. ஆனால் என்ன, இந்த முருங்கை மரம் வச்சா தான் கம்பளி பூச்சி நிறையா வரும்னு சொல்லுவாங்க. அந்த முருங்கை மரத்துக்கிட்ட நாங்கள் போக மாட்டோம். அது மாதிரி போனாலுமே இந்த கம்பளி பூச்சி கடிச்சதுன்னா மஞ்சத்தூளும் கொஞ்சம் தண்ணியும் குடிச்சிட்டோம்னா அப்படியே ரொம்ப அரிக்காது. அப்புறம் இந்த மஞ்சத்தூளும் கொஞ்சம் குருமிளகு பொடி, குருமிளகு நல்லா நுணுக்கி அது கூட ரெண்டு வெங்காயத்தை தட்டி மேலெல்லாம் தேய்ச்சிட்டோம்னா கம்பளி பூச்சி கடிச்சதெல்லாம் சீக்கிரம் நல்லாயிரும். அது மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு தோட்டத்துலேயும் ஒவ்வொன்றும் இதாக இருக்கும். இந்த தோட்டம் மட்டும் அந்த தோட்டம், அந்த தோட்டத்துலேருந்து அந்த தோட்டம் எல்லாம் பக்கத்தில் நிறைய இருக்கும். அங்கெல்லாம் போய் எல்லாம் பிடுங்கிட்டு வந்து எல்லாம் சாப்பிடுவோம், பண்ணுவோம். இது மாதிரி சின்ன சின்ன இதாக இருந்தாலும் நல்லா உடம்புக்கு சத்தான ஒரு இது. இந்த கம்பு, ராகி, சோளம். சோளத்தில் வந்து பணியாரம் சுட்டு அவ்வளோ நல்லா இருக்கும். வெங்காயம் மிளகாலாம் அரிஞ்சு போட்டு சோள பணியாரம்னு நல்லா இருக்கும். அதே மாதிரி கம்பு தோசை, ராகி தோசை, அப்புறம் இது நம்ம அரிசியெல்லாம் போட்டு உப்புமா செய்வாங்க அம்மா. கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பச்சைப்பயிறு இதெல்லாமே போட்டு ஊற வச்சு அரிசி ஒரு ரெண்டு டம்ளர் மூணு டம்ளர் உள்ளே போட்டு இதையும் போட்டு நல்லா வரமிளகா, சீரகம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு ஆட்டி நல்லா ஆட்டாங்கல்ல ஆட்டி வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் க சீரகம், மிளகு, கடலப்பருப்பு, உளுந்து பருப்புலாம் அதுலேயும் போட்டு இந்த மாவை அப்படியே உள்ளே ஊற்றிடுவாங்க. ஊற்றி நல்லா வணக்குனா அப்படி நல்ல ஒரு டேஸ்ட்டு. அரிசிலேயே செய்வாங்க உப்புமா மாதிரி. அது நல்லா கடைசியில் அந்த வடை சட்டியில் ஒட்டிட்டு இருக்கிறது தி திருப்பி திருப்பி சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லா இருக்கும். நாங்கள் கடைசியில் முதல் சாப்பிட்றத விட கடைசியில் எங்களுக்கு அந்த தீஞ்சது தான் வேணும்னு அடிக்க நானும் என் தம்பியெல்லாம் சண்டை பிடிச்சிக்குவோம். அது நல்லா இருக்கும். அந்த அரிசி உப்புமா செய்யும்போது அது அவ்வளோ டேஸ்ட்டு. இப்போல்லாம் செஞ்சாலும் அந்த மாதிரி டேஸ்ட்டே வரமாட்டேங்குது. அம்மாவோட கைப்பக்குவம் அவ்வளோ ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு, மணம் எல்லாமே இருக்கும். நாங்கள் செய்யும்போது அதை விட கொஞ்சம் இதாக போச்சு. இப்போ பிள்ளைங்கெல்லாம் ரெடிமேடு, எது ஒன்றுனாலும் ரெடிமேடு வாங்கி பண்ணிக்கிறாங்க. யார் வீட்லேயும் வந்து மிளகா பொடி அரைச்சேன், கொத்தமல்லி பொடி அரைச்சேனால யார் வீட்லேயும் ஒன்றும் கிடையாதுங்க. போகிறோமா அந்த பொடி வாங்கிட்டு வா, கொத்தமல்லி பொடி, ரா இட்லி பொடி, எல்லா பொடி கடையிலேருந்து அதில் என்ன கலக்கிறானோ என்னமோ எல்லாம் பொடி வாங்கிட்டு வந்து எல்லாம் போட்டு எல்லாம் சாப்பிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. இத்துடன் இந்த எபிசோட்டை முடிச்சுக்கிறேன். அடுத்த எபிசோட்டில் இன்னும் உங்களுக்கெல்லாம் என்ன, நீங்கள்லாம் சின்ன பிள்ளை என்ன இது மாதிரிலாம் நடந்திருக்கீங்களா? நீங்களே இப்படி சோளக்காட்டிலலாம் போய் கருதெல்லாம் போய் சாப்பிட்ருக்கீங்களா? இதெல்லாமே யாராச்சும் போயிருந்தீங்கன்னா பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.